நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ரகர ரகர வேறுபாடு சொற்களை பார்க்க போறோம். நம்ம குரூப் 4 எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, ரகர ரகர வேறுபாடிலிருந்தோ நகர நகர வேறுபாடிலிருந்தோ கட்டாயமாக கேள்விகள் இடம்பெறும். நம்ம ரகர ரகர வேறுபாடுல இதற்கு முன்னாடி உயிரெழுத்துக்கள் ஓகேங்களா, ஆ முதல் ஓகேங்களா ஓ வரை இருக்கிற உயிரெழுத்துக்களுக்கான எல்லா வேறுபாடு சொற்களையும் பார்த்துட்டோம் ஓகேங்களா. பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அந்த வீடியோ பார்த்துட்டு இதை பாருங்க ஓகேங்களா. ஏன்னா ஒரு சில சொற்கள் ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்டடா இருக்கும் ஓகேங்களா. நமக்கு அப்படியே ஃபர்ஸ்ட்ல இருந்து படிச்சுட்டு வந்தோம்னா அந்த லிங்க் புரியும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இதை வந்து பாருங்க ஓகேங்களா. இன்னைக்கு ஒரு 9 பேர் ஒரு 18 சொற்களை பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காவரிசை ஓகேங்களா. இப்போ நம்ம காவரிசையை பார்க்க போறோம். இதற்கு முன்னாடி உயிரெழுத்துல இருக்கிற எல்லா சொற்களும் பார்த்தாச்சு. இப்போ காவரிசை பார்க்க போறோம் ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் பாருங்க, கர கர. அதற்கு முன்னாடி ஓகேங்களா கரையான் கரையான் ஓகேங்களா. நம்ம புத்தகத்தெல்லாம் கரையான் அரிசிருச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். இதுல ரெண்டு கரையான்ல எந்த கரையானது அப்படின்னு யோசிச்சுட்டே இருங்க. நம்ம இன்னைக்கு இந்த சொற்களை பார்க்கலாம் ஓகேங்களா. அதை யோசிச்சுட்டே இருங்க. இப்போ இதை பார்க்கலாம் ஓகேங்களா. கர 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 இதோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒலி ஓகேங்களா. அடுத்ததா ஒரு வருடத்தை கூட சொல்லுவோம் ஓகேங்களா. எப்படின்னு பார்த்தோம்னா இந்த சமஸ்கிருதத்துல ஒவ்வொரு வருடத்துக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, சமஸ்கிருதத்துல ஒரு வருடம் இருக்கும், ஆங்கில ஆண்டு ஒரு பக்கம் இருக்கும். அது இல்லாம கர வருடம் இந்த மாதிரியான சில வருடங்களையும் குறிப்பிடுவாங்க. ஸோ ஒலின்ற பொருளையும் வரும். அடுத்ததா வருடம், ஒரு வருடம், கர வருடம் ஓகேங்களா. நமக்கு தெரிய வேண்டிய முக்கியமான பொருள் ஒலி ஓகேங்களா. இதை மட்டும் கட்டாயமா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததா கரை ஓகேங்களா. பால் கறக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்களா, ஸோ அந்த கரை. அப்ப கரைனா என்ன பொருள்? பால் கரை ஓகேங்களா. கரை அப்படின்னா ஒலி, அதுவே இந்த கரைனா பால் கறக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கரை கரை கரைனா ஒலி ஓகேங்களா. பெரிய ரா வந்துச்சுன்னா பால் கறக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பால் கரை. அடுத்ததா கறி கறி. இந்த கறியை பார்த்ததும் எல்லாருக்கும் ஒரு விலங்கோட பெயர் நிச்சயமா ஞாபகம் வந்திருக்கும் ஓகேங்களா. கறி அப்படின்னா என்ன ஓகேங்களா, உங்களால கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. கறி ஓகேங்களா. கறினா என்னன்னு பார்த்தோம்னா ஆண் யானை ஓகேங்களா. கறினா ஆண் யானையை குறிக்கும். இது மட்டுமல்லாமல் வேறு ஒரு சொல்லையும் குறிக்கும், அடுப்பு கறி. என்னது? அடுப்பு கறி. அதுக்கும் எந்த கறி தான் வரணும்? இந்த கறி தான் வரணும் ஓகேங்களா. இந்த கறி தான் வரணும். ஸோ அடுப்பு கறினும் பொருள்படும், ஆண் யானை அப்படின்னும் பொருள்படும். அடுத்ததா இந்த கறி. இந்த கறியை பார்த்ததும் எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வந்திருக்கும்? காய்கறி ஓகேங்களா. காய்கறியும் சரியான பொருள் தான். இது அல்லாமல் இன்னொரு பொருளும் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா கடி ஓகேங்களா. கடி என்பது கறி என்பதற்கு கடி என்பதும் ஒரு பொருள் தான் ஓகேங்களா. காய்கறி இன்னொன்னு கடி ஓகேங்களா. கறினா அடுப்பு கறி, ஆண் யானை. அதுவே இந்த கறினா காய்கறி கடி ஓகேங்களா. கரை அப்படின்னா பால் கறக்கிறது, அதுவே சின்னரானா ஒலி அடுத்ததா பாருங்க, கருத்து கருத்து. உன்னோட கருத்தை சொல்லுப்பா, ஓகேங்களா? உங்களோட கருத்தை தெரிவிங்க அப்படின்னு கூட நான் கூட சொல்றேன். இது ரெண்டுத்துல எந்த கருத்து வரும் உங்களால கெஸ் பண்ண முடியுதா பாருங்க. இந்த ரூ வருமா, இந்த ரூ வருமா? ஓகேங்களா? இந்த ரூ. ஓகேங்களா? கருத்து, கருத்துனா என்னன்னா எண்ணம். ஓகேங்களா? அடுத்ததா இந்த கருத்து, சின்ன ரூ பெரிய ரூ. ஓகேங்களா? இது சின்ன ரூ வந்தா எண்ணம், பெரிய ரூ வந்தா கோபித்தல் அல்லது கோபித்து. ஓகேங்களா? கோபித்தல், கோபித்து இந்த பொருள்ல வரும். ஓகேங்களா? கருத்து அப்படின்னா கோபித்து, அதுவே சின்ன ரூ வந்தா எண்ணம். உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள் அப்படின்னு சொல்றாங்களா? ஸோ அந்த கருத்து, கருத்துனா எண்ணம். அடுத்ததா கருப்பு கருப்பு. ஓகேங்களா? இங்க உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒண்ணு இருக்கு. கருப்பு, இதை பார்த்தது நம்ம என்ன நினைப்போம்? ஒரு கருமை நிறம். ஓகேங்களா? கருப்பான நிறம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ கருப்புக்கு நிறம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் அல்லாமல் வேறொரு பொருளும் இருக்கு. ஓகேங்களா? நிறம்னு சொல்லலாம். அது மட்டும் அல்லாமல் பஞ்சம். ஓகேங்களா? பஞ்சம் என்பதும், கருப்பு என்றால் பஞ்சம் என்பதும் ஒரு பொருள். இன்னொரு பொருள் எல்லாருக்கும் தெரிந்த நிறம். அடுத்ததா இந்த கருப்புக்கு வருவோம். இதை பார்த்ததும் நம்ம என்ன நினைப்போம்? வேற ஏதாச்சும் ஒரு பொருளா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். பட் இந்த ரூ வர, பெரிய ரூ வர கருப்பு வந்தால் கருமை நிறம் என்பது பொருள். ஓகேங்களா? கருமை நிறம் என்பது பொருள். இதற்கு தானே கருமை நிறம் வரணும், இதற்கு எப்படி கருமை நிறம் வரும்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், இந்த கருப்பு போட்டாலும் கருமை நிறம் தான், இந்த கருப்பு போட்டாலும் கருமை நிறம் தான். ஓகேங்களா? ஆக மொத்தத்துல கருப்புன்னு எது எழுதினாலும் அது கருமை நிறத்தை குறிக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ரூ, சின்ன ரூ வந்தா பஞ்சம் என்பதையும் குறிக்கும். ஓகேங்களா? அடுத்ததா கருவல் கருவல் கருவல். ஓகேங்களா? பெரிய ரூ சின்ன ரூ பெரிய ரூ. ஓகேங்களா? கருவல் அப்படின்னா என்னன்னா கருப்பானது. ஓகேங்களா? கருவல்னா என்னது? கருப்பானது. அதுவே பெரிய ரூ வர கருவல் அப்படின்னா என்னன்னா, இங்க நம்ம கருத்துக்கு என்ன எழுதணும்? கோபித்து. கருவலுக்கு என்னன்னா கோபித்தல். ஓகேங்களா? என்னது? கோபித்தல். ஓகேங்களா? பாருங்க, ஒன்னோட ஒண்ணு இன்டர் கனெக்டா நிறைய சொற்கள் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கருவற ஓகேங்களா சொல்லுக்கு கோபித்தல். அதே கருவல்னு வந்தா ஓகேங்களா, இங்க கருத்து அப்படின்னு இருக்கிறதுனால கோபித்து. ஓகேங்களா? கருத்து, அதனால கோபித்து. இந்த கருவல், கரு வந்துடுச்சு. ஓகேங்களா? வல், சோ கோபித்தல். ஓகேங்களா? ரெண்டு சொற்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கருத்துனா கோபித்து, கருவல்னா கோபித்தல். அடுத்ததா கருவி கருவி கருவி, இது எல்லாருக்கும் தெரியும். கருவினா என்ன சொல்லலாம்? ஒரு ஆயுதம். ஓகேங்களா? இங்க பாருங்க, கருவி இங்க என்ன சொல்லலாம்னா கோபித்து. இங்க எப்படி நம்ம கருவல் அது கோபித்தல்னு சொன்னோம், கருத்துக்கு கோபித்துன்னு சொன்னோம். அதே மாதிரி கருவினா கோபித்து. ஓகேங்களா? கோபித்து கோபித்தல் எல்லாம் கிட்டத்தட்ட சேம் மீனிங் தான். ஸோ கருவி அப்படின்னா கோபித்து.
அடுத்ததா பாருங்க, கரை கரை. ஓகேங்களா? கரை, அடுத்ததா கரை, சின்னரை பெரியரை. கரை நம்ம ஆறுக்கு என்ன சொல்லுவோம்? இரு கரைகளுக்கு இடையே ஓடும் நீர்ப்பரப்பு அப்படின்னு சொல்லுவாங்களா? அதே மாதிரிதான் கரை அப்படின்னா என்னன்னா ஓரம். ஓகேங்களா? ஓரம். அதுவே இந்த கரை அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா மாசு. ஓகேங்களா? மாசு. இன்னொரு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா குற்றம். ஓகேங்களா? கரைனா ஒண்ணு ஓரம், இன்னொன்னு மாசு அல்லது குற்றம். அடுத்ததா பாருங்க, நம்ம ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தோம், என்னோட புத்தகத்தை கரையான் அரிசிடுச்சு, என்னுடைய பொருள் ஏதோ ஒண்ண கரையான் அரிசிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அதுல இது ரெண்டுத்துல எது அந்த கரையான் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் அந்த கரையான். ஓகேங்களா? இதுதான் அந்த கரையான். என்னன்னா கரையானுக்கு என்ன பொருள்? செல் அல்லது ஒரு வகை பூச்சி, ஒரு வகை பூச்சி. ஓகேங்களா? அடுத்ததா கரையான். இந்த கரையான் அப்படின்னா என்னன்னா கரை. ஓகேங்களா? கடற்கரை. அப்போ கடற்கரையில் உள்ளவன். பாருங்க எப்படி பொருள் வந்து பாருங்க, கடற்கரையில் உள்ளவன். ஓகேங்களா? கரையான் அப்படின்னா கரையில வசிக்கிற ஒரு ஆண். அப்போ கடற்கரையில் உள்ளவன். ஓகேங்களா? கடற்கரையில் உள்ளவன் தான் கரையான். அதுவே இந்த கரையான்னா செல் அல்லது ஒரு வகை பூச்சி. அடுத்ததா கவர். ஓகேங்களா? கவர், இங்க கவரு, இங்க மட்டும்தான் வித்தியாசமா இருக்கும். கவர் அப்படின்னா என்னன்னா கவர்றது. ஓகேங்களா? அப்போ அபகரி, ஒரு பொருளை ஏதோ ஒன்ன கவர், அப்போ அபகரி, அபகரி. அடுத்ததா கவரு. கவருனா என்னன்னா சூதாட்ட கருவி. கவரு என்பது என்னன்னா சூதாட்ட கருவி. ஓகேங்களா? ஒரு 9 பேர் மொத்தமா 18 சொற்களுக்கான பொருள்களை பார்த்துட்டோம். ஓகேங்களா? காவரிசை இதோடு கம்ப்ளீட்டட். அடுத்தடுத்த வீடியோல இன்னும் இருக்கிற சொற்களை நம்ம பார்த்துட்டே வரலாம். ஓகேங்களா? இப்படியே நம்ம சிறுக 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 ஒரு நோட் போட்டு எழுதிட்டே வாங்க. கடைசியில நம்ம கிட்ட நிறைய சொற்கள் இருக்கும், நிறைய விஷயத்த நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? இப்போ நம்ம கேள்விக்கு போயிடலாங்களா? இப்போ இவ்வளோ கிளாஸ் பார்த்துட்டோம். இந்த 9 பேர்ல இருந்து கேள்வி கேட்குறாங்க. ஓகேங்களா? கரை. ஓகேங்களா? பெரிய ரை, இந்த ரை. ஓகேங்களா? பெரிய ரை அப்படின்னா என்ன சொல்ல முடியுதா பாருங்க. கரை அப்படின்னா மாசு குற்றம். ஓகேங்களா? அடுத்ததா கரி. ஓகேங்களா? கா இந்தரி. ஓகேங்களா? சின்னரி. கரி அப்படின்னா ஓகேங்களா ஒரு விலங்குடைய பெயர் என்னது? யானை, ஆண் யானை. அடுத்ததா வேற என்ன இன்னொரு பொருளும் சொல்லலாம், அடுப்பு கறி. ஓகேங்களா? அடுத்ததா வேற என்ன சொல்லலாம்னு பார்த்தோம்னா கவர். ஓகேங்களா? கா வா இர். ஓகேங்களா? இர் வந்தா அபகரி. ஓகேங்களா? சொல்ல முடியுதா பாருங்க. கவர் அப்படின்னா அபகரி. அடுத்ததா வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வேற என்ன சொல் சொல்லலாம்? கருத்து. இந்த கருத்து ஓகேங்களா? சின்ன ரு பெரிய ரு ஓகேங்களா? கருத்து அப்படின்னா கோபித்து. அடுத்ததா வேற என்ன சொல்லலாம்? கரையான். ஓகேங்களா? இந்த ரை ஓகேங்களா? இந்த ரை சின்ன ரை வந்துச்சுன்னா கரையான் என்னன்னா கடற்கரையில் உள்ளவன். ஓகேங்களா? அடுத்ததா கரை, கா போட்டு பெரியரா. ஓகேங்களா? பெரியரா வந்துச்சுன்னா கரை. இதுக்கு என்ன வரும்னு பார்த்தோம்னா கரை. சொல்ல முடியுதா பாருங்க. பால் கறக்கிறது, பால் கரை. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 9 பேரை இன்னைக்கு பார்த்துட்டோம். ஓகேங்களா? 9 பேரை பார்த்துட்டோம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் வரிசையாக பார்த்துட்டே வரும். கடைசியில் நம்ம கிட்ட நிறைய மெட்டீரியல் இருக்கும், நிறைய விஷயத்த நம்ம படிச்சு இருப்போம். ஓகேங்களா? ஒன்ஸ் நம்ம எழுதி வைக்கிறது மட்டும் இல்லை, படிச்சு வச்சுக்கிறோம். ஸோ அதனால கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் டைமில் ரொம்ப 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 பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? வேறு ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.